பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, நம்முடைய உறவு அன்பு தம்பி கிட்டு அவர்கள் இயக்கத்திலே ஏற்கனவே மேதகு என்கின்ற பெயரிலே ஒரு சிறப்பான திரை ஓவியத்தை கொடுத்தவர். அப்பொழுதே மீண்டும் ஒரு திரைக்காவியம் ஈழத்தமிழர் விடுதலை போராட்டம் குறித்தும் அந்த போராட்ட களத்திலே பலியான மாவீரர்கள் அவருடைய பேரீகங்கள் இவைகள் குறித்தும் எடுப்பேன் என தம்பி கிட்டு அறிவித்தார். இப்பொழுது காமாட்சி சுரேஷ் உதவியோடு சல்லியர் என்கின்ற பெயரிலே ஒரு அருமையான தமிழ் இன வீர ஈக வரலாற்று காவியத்தை படைத்திருக்கிறார். நான் திரைப்படம் பார்க்கவில்லை. சமூக வலைதளங்களிலே வருகிற செய்தியை மட்டும் உள்வாங்கிக் கொண்டு Erithanal வாயிலாக தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் உலகெங்கும் பரவி வாழும் தாய் தமிழ் உறவுகளுக்குமான ஒரு செய்தியாக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு அந்த சல்லியர் என்கின்ற திரைப்படத்தை மிக குறைந்த செலவிலே எடுத்திருப்பதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி ஆற்றல் மறவன் செந்தமிழர் சீமானே தன்னுடைய அறிக்கையிலே சுட்டி காட்டியிருக்கிறார். அதே போல அன்பு தம்பி இயக்குனர் வ. கௌதமன் அது தொடர்பாக பேசியிருக்கிறார். நம்முடைய மதிப்பிற்குரிய இந்திய ஆட்சிப்பணியாளராக இருந்து இன்றைக்கு பணி இல்லாமல் இருக்கக்கூடிய சகாயம் அவர்கள் அது தொடர்பாக பேசியிருக்கிறார்கள். நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. ஏன் இந்த திரைப்படத்தை திரையிடுவதற்கு மக்கள் காண்பதற்கும் கேட்பதற்கும் அந்த தனியார் திரைப்பட அரங்க முதலாளிகள் திரையரங்குகளை தர மறுக்கிறார்கள் என்று இப்பொழுதுதான் நமக்கு பரவலாக அந்த செய்தி கிடைக்கிறது. குறிப்பாக சென்னை மாநகரிலே. நாம் இப்பொழுது என்ன கேட்கிறோம் என்று சொன்னால், வ. கௌதமன் இருக்கட்டும், சோழன் மு களஞ்சியம் இருக்கட்டும், தம்பி இசக்கி கார்வண்ணன் எல்லாம் இருக்கட்டும், இன்றைக்கு தமிழ்நாட்டு திரை உலக துறையிலே எவரும் எனக்கு இவரை தெரியாது என்று சொல்ல முடியாத அளவுக்கு திரைப்படம் எடுத்து தன்னுடைய திறமையை காட்டி, இவர் எடுத்த திரைப்படம் 100 நாட்கள் 150 நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் ஓடி ஆஹோ ஓஹோ என்று என் மருமகன் மாரி செல்வராஜ் படம் எப்படி பரபரப்பை ஏற்படுத்தியது. எல்லா படமும் அவர் படம் ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவர் எடுத்த 5 திரைப்படங்களும் ஏதோ ஒரு வகையில ஊடகங்கள் வாயிலாக பத்திரிகைகள் வாயிலாக தமிழ்நாட்டு மக்களிடையே ஒரு பரபரப்பை சலசலப்பை ஏற்படுத்தியது. அது மாமன்னனாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த படமாக இருந்தாலும் சரி, பரியேறும் பெருமாள் இருந்து அப்படி ஒரு பரபரப்பை சலசலப்பை தம்பி சீமான் அவர்கள் இயக்கிய எந்த திரைப்படமும் ஏற்படுத்தியதாக நான் அறியவில்லை. அப்படி திரை உலகத்தில் பெரிய புகழையும் அவர் பெறவில்லை. ஆனால் எல்லோருக்கும் அறிமுகம். பாரதி ராஜாவை தந்தையாக ஏற்றுக்கொண்டவர், பாரதி ராஜாவோடு இருந்தவர். அதே போல இயக்குனர் மணிவண்ணனை தந்தையாக ஏற்றவர். அவருக்கு திரையுலகத்தில் பல தந்தைகள் உண்டு, அது ஒரு பக்கம் இருந்து விட்டு போகட்டும். ஆனால் அந்த திரை உலகத்தில் செந்தமிழன் சீமானுக்கு இன்றைக்கு இந்த நாம் தமிழர் கட்சியால், இந்த நாம் தமிழர் கட்சி அரசியல் மேடைகளால் இன்றைக்கு மாபெரும் செல்வாக்கு இருக்கிறது. நான் கேட்கிறேன், மேடையில் பேசுறீங்கல்ல பச்சை மட்டை தான், அந்த பச்சை மட்டையை தூக்குறதானே இந்த சல்லிய திரைப்படத்திற்காக இந்த தனியார் திரையரங்க முதலாளிகள்கிட்ட போய் பச்சை மட்டையை வச்சுக்கிட்டு அரங்கை கொடுக்கிறாயா இல்லையா? இது என் நாடு, என் தமிழ்நாடு, என் தமிழ்நாட்டின் தலைநகரம், இந்த திரையரங்கங்கள் எல்லாம் எனக்கு சொந்தம், குட்டுக்காவிட்டா பச்சை மட்டையை வச்சு சாத்திடுவேன் சொல்லி பார்க்க வேண்டியதானே? அதற்கு திரை உலகத்தில் இருக்கிற சமூக நீதி அடிப்படையிலே எடப்பாடி பழனிசாமி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழ் சமுதாயத்தின் பெருங்குடி மக்களான வன்னிய குல தமிழர்களுக்கு குறைந்தபட்சம் 10.5 விழுக்காடு இடப்பங்கீடு கல்வியிலும் வேலைவாய்ப்பை கொடுக்கிறோம் என்று ஒரு சிறப்பு சட்டத்தை இயற்றினால், அந்த மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலுக்குள்ளே இருந்த இந்த கருணா என்கின்ற கருங்காலி அதை எதிர்த்து வழக்கு தொடுத்து உச்சநீதிமன்றம் வரை சென்று எடப்பாடி பழனிசாமி வழங்கிய அந்த குறைந்தபட்ச சமூக நீதி உரிமை தடுத்து நிறுத்திய களவாளி கருணாவெல்லாம் வாரி அரவணைக்கிறது சீமான். ஏன்னா அவர் முக்குலத்தோர். நாம் தமிழர் கட்சியை இன்றைக்கு நாம் முக்குலத்தோர் கட்சியை மாற்றி கொண்டிருக்கிறான். சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம், எங்க அன்பு தம்பி நெல்லை சிவகுமார், அங்கே இருக்கிற பாக்கியராஜ் போன்ற அந்த நிர்வாக குழு ஏற்கனவே ஒரு பட்டியல் போட்டிருக்காங்க. அதுல பெரும்பகுதி முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் முன்னிறுத்தி இருக்கிறார் நம்முடைய சீமான். அப்படிப்பட்ட நிலையில அந்த திரை உலகத்தினரை திரட்டி சென்று இந்த தனியார் திரைப்பட அரங்க முதலாளிகளை, அதில் மொழிக்கோ இனத்திற்கோ நிலத்திற்கோ தொடர்பில்லாத இந்த கார்பரேட் என்று சொல்லக்கூடிய அவர்களை மிரட்டுவதற்கு உங்களுடைய சண்டித்தனம் எங்கே போனது என்றுதான் சீமானை கேட்கிறார். தமிழர் கட்சிகளில் உள்ளவங்களை மிரட்டுறது, விடுதலை சிறுத்தைகளை மிரட்டுவது, பாட்டாளி மக்கள் கட்சி மிரட்டுவது, மற்ற மற்ற அமைப்புகளை மிரட்டுவது. ஏன் இந்த திரைப்பட தனியார் முதலாளிகளை உங்களுடைய 36 லட்சம் தமிழர்கள் வாக்களித்திருக்கான்ல நாம் தமிழர் கட்சிக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 1 லட்சம் தமிழர்களை திரட்டி திரையரங்குகளை இழுத்து மூடுங்க. என்கிட்ட 25,000 பேர் இருந்தா போதும், புரட்சியை நடத்தி காட்டிவிடுவோம் தமிழ்நாட்டில், மொழிக்காக, இனத்துக்காக, நிலத்திற்காக, விடுதலைக்காக. ஆனா 36 லட்சம் தமிழர்கள் வாக்களித்திருக்கிறார்கள், 8 விழுக்காடு எங்களுக்கு, நாங்கள் தான் மிகப்பெரிய கட்சி. அப்புறம் RSS மேடை, அப்புறம் எச் ராஜா அறிஞர், பாண்டே வந்து மிகச்சிறந்த ஊடகவியலாளர் என்றெல்லாம் இந்துத்துவாவினுடைய ஊது குழலாக இருந்து பேசுகிற செந்தமிழர், அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. செந்தமிழர் சீமான் அவர்களே, உங்களுடைய சண்டித்தனத்தையும் பச்சை மட்டையையும் இந்த தனியார் திரைப்பட அரங்க முதலாளிகளுக்காக ஏன் பயன்படுத்தவில்லை?
அப்ப நீங்களும் போலி நாடகம் தானா? மடை மாற்றம் தானா? திசை திருப்பல் தானா? திரள் நிதி என்ற காசு மட்டும்தான் உங்களுக்கு இலக்கா? திருச்சியில் நடைபெற மாநாட்டிற்கு செய்திங்க நல்லூர்ல வந்து நீங்க வேலு நாச்சியார் வீர வணக்கத்துக்குரிய வீராங்கனை என்பதில் மாறுபட்ட கருத்து இல்லை. நாம் அவர்களையும் வணங்குவோம். இந்த மண்ணுக்காக, மண்ணின் விடுதலைக்காக தலைமறைவாக இருந்து சிவகங்கை சீமையை மீட்ட வீராங்கனை தான். அதுல மாறுபட்ட கருத்துல ஏற்றுக்கொள்வோம். ஆனால் சிவகங்கையில பேசாம அதே வேலு நாச்சியாருக்கு நிகராக இந்த மொழியையும் இனத்தையும் மண்ணையும் காக்க நீங்க தானே கோயில்பட்டில பேசுறீங்க. வரலாற்று உலக வரலாற்றிலே முதல் முதலாக பகைவனுடைய வெடி கிடங்கு, வெடி மருந்து கிடங்கு, பகை முகாமை தற்கொலை படையாக மாறி மாவீரன் சுந்தரலிங்கத்தோடு அவருடைய மாமா மகள் வடிவு மல்லத்தி ஆட்டு கிடைகளோடு போய் வெடிமருந்து கிடங்கை தன் தேக்கமர தேகங்களை தீய வைத்துக் கொண்டு கொளுத்தி வெடிக்க செய்து உயிர்கம் செய்தாலே அந்த வீர மல்லத்தி வடிவு மல்லத்தியை பற்றியெல்லாம் பேசணும், சுந்தரலிங்கத்தை பற்றி பேசணும். நம்முடைய மன்னர் பூலித்தேவருக்கு படைத்தளபதியாக இருந்த 7 முறை பகைவனை விரட்டி அடித்த வெண்ணி காலாடியை பற்றி பேசணும், கப்பலோட்டிய தமிழரை பற்றி பேசணும். இந்த மண்ணுல, நெல்லை மண்ணுல, தூத்துக்குடி மண்ணுல அதை மறுத்து விட்டு சாதி வெறியை கக்குவது போல இந்த சேட்டைக்கார துரைமுருகன் பேச்சை கேட்டுக்கிட்டு செய்திங்க நல்லூர், செய்துங்க நல்லூர் 1981ஆம் ஆண்டு என் ஒரு தமிழ் ஆசான் பாவலேரர் பெருஞ்சித்தனார் பேசினார். ஐயா ஈவேராவுடைய பிறந்த நாள் கூட்டம் தான் அது. ஆனாலும் செய்துங்க நல்லூர் என்கின்ற அந்த தூய தமிழ் பெயருக்கு 10 நிமிடம் பாவலேர் ஐயா பெருஞ்சித்தனார் கொடுத்த அந்த விளக்கம் உங்களுக்கு தெரியுமா சீமான்? செய்துங்க நல்லூர் என்றால் என்ன பெயர், என்ன பொருள் உங்களுக்கு தெரியாது. அதை பற்றியெல்லாம் பேச மாட்டீங்க. வேலு நாச்சியார், வேலு நாச்சியார் பற்றி நாடு முழுவதும் பேசலாம். வடிவு மல்லத்தை பற்றி பேச வேண்டிய இடத்துல, வெண்ணிக்காலடியை பற்றி பேச வேண்டிய இடத்துல, அதனாலதான் முதல் முரண்பாடு 2017 பிற்பகுதியிலே சங்கரங்கோயிலே முப்பெரும் விழா சரி போடுங்க. பூலித்தேவருக்கு விழா எடுக்க வேண்டியதான், அழகுமுத்து கோனுக்கும் விழா எடுக்க வேண்டியதான். அதன் ஊடாக வெண்ணி காலாடிக்கல்லவா நீங்க விழா எடுத்திருக்கணும், அவருடைய தம்பி சின்ன காலாடிக்கல்லவா நீங்க விழா எடுத்திருக்கணும். இந்த மாவீரர்கள் வெண்ணிக்காலாடி சின்னக்காலாடி 2 பேரையும் புறந்தள்ளி விட்டு ஒண்டி வீரன் என்ற தெலுங்கனுக்கு சேர்த்து விழா எடுத்தீங்க. அங்கேதான் முரண்பட்டு. சரி, ஒரு ஜனநாயக கோட்பாட்டின் அடிப்படையில் தெலுங்கு பேசக்கூடிய மக்களையும் அரவணைத்து தான் செல்ல வேண்டும் என்பதில் மாறுபட்ட கருத்து இல்லை. அப்ப ஐம்பெரும் விழா என்றல்லவா நீங்க போட்டிருக்க வேண்டும், முப்பெரும் விழா என்று ஏன் ஒண்டி வீரனை சேர்த்தீங்க என்று நான் கேட்டேன். முதல் முரண்பாடு. அதே போலதான் இப்பொழுது செய்திங்க நல்லூர்ல வந்து பேசியிருக்கிறீங்க. அந்த மாநாட்டுல, செய்திங்க நல்லூர் கூட்டத்துல மாநாட்டுக்கு நிதி கொடுக்கிறோம் என்று கொடுத்து ஒரு தலைவன் தொண்டனுக்குரிய அழகா இந்த சாட்டை துரைமுருகன் உங்களை ஆட்டி படைக்கிறான் என்பது அந்த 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 மேடையிலே தெரிஞ்சு போச்சே. கொடுத்து விட்டு ஒரு வேண்டுகோள் வைத்து உங்களிடம் பெற வேண்டும். கொடுத்த கை அப்படியே உங்களிடமிருந்து பிடுங்குகிறது. அருவருப்பா இல்ல? அசிங்கமா இல்ல? ஒரு பொது அரங்கத்துல ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தினுடைய தலைவன் என்று ஏற்றுக்கொள்வோம் உங்களை. திருச்சி மாநாட்டுக்கு திருவைகுண்டம் சட்டமன்ற தொகுதி எவர் கொடுத்த நிதி? அந்த கட்டிலே பணம் தான் இருந்ததா அல்லது வெற்று காகிதங்களை மடித்து சாட்டை துரைமுருகன் கூடியிருந்த கூட்டத்தை ஏமாற்றினாரான்னு தெரியல. கொடுத்த கையோட அப்படி பிடுங்குகிற அந்த காட்சி ஒரு தலைவன் தொண்டனுக்குள்ள காட்சி அல்ல. அது தலைவனை ஆட்டி படைக்கிற அதிகார திமிரின் காட்சி. யார் கொடுத்தது அந்த நிதி என்று யாரிடமோ சொன்னீங்களா? எவ்வளவு நிதி என்று அறிவிக்கப்பட்டதா? புதிதாக திருவைகுண்டம் தொகுதிக்கு ஒரு வேட்பாளர் போட்டீங்களா ஒரு தம்பி, அந்த தம்பி சொந்தமாக அந்த நிதியை கொடுத்தாரா? பொது வாழ்க்கை என்றால் எல்லாவற்றுக்கும் விடை சொல்லித்தான் ஆக வேண்டும். யாரும் விட்டு விலகிச் செல்ல முடியாது. ஏற்கனவே திராவிடம் பற்றி சொல்லின் செல்வர் சம்பத்து சொன்னதை போல திராவிடம் என்பது போகாத ஊருக்கு புரியாத வழியை காட்டுவது. அதே போல்தான் தமிழ் தேசியத்தின் பேர்ல நீங்களும் ஒரு மடைமாற்றிகளாக, திசை திருப்பிகளாக RSS மேடையிலே ஏறி பேசி எத்தனையோ பெரிய தமிழ் சான்றோர்கள், மறைமலையடிகளிலிருந்து காசுப்பிள்ளையிலிருந்து பாவாணர், பாவேந்தர், பாவலேரர் பெருஞ்சித்திரனார், ஆட்சிமொழி காவலர் ராமலிங்கனார், எத்தனையோ தமிழ் பேர் ஆளுமைகள், ஏன் நாவலர் சோமசுந்தர பாரதி, ரெண்டு பேரும் எட்டயபுரத்தில் பிறந்தவங்க தான். ஆனால் சுப்பிரமணிய சாமி என்று சொல்லக்கூடிய அந்த பெரும்புலவர் பாரதி என்று சொல்லக்கூடிய அவருக்கு முன்பே பாரதி பட்டத்தை பெற்றவர் பெருந்தமிழர் நாவலர் சோமசுந்தர பாரதி. அவரை பற்றி பேசலாம் அல்லவா? அவர்தானே தமிழ்நாடு தமிழருக்கு என்று முழங்கினார். தமிழ்நாட்டின் விடுதலைக்கு படை கட்டுவேன் என்று சொன்னார். இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு அடித்தளமிட்டவர் நாவலர் சோமசுந்தர பாரதி அல்லவா? மறைமலையடிகளை இணைத்துக் கொண்டு முத்தமிழ் காவலர் KP Viswanathan அவருடைய பேத்தி என்கிட்ட இருக்கதாக பெருமையாக பீற்றிக் கொள்கிறீர்கள். ஆக நீங்களும் தமிழ் தேசியத்தின் பேரில் ஒரு மடைமாற்றியாக, திசை திருப்பியாக, போகாத ஊருக்கு புரியாத வழியை காட்டுவது போலதான் இருக்கு அரசியல் நடவடிக்கை. ஆனாலும் கூட 36 லட்சம் தமிழர்கள் வாக்களித்திருக்கிறாங்க. தமிழ் திரை உலகமே உங்களுக்கு பின்னால் இருக்கிறது. எல்லோரையும் திரட்டி கொண்டு போய் சல்லியர் படம் திரையிட அரங்கை திறக்கிறாயா அல்லது இழுத்து மூடட்டுமா சொல்வதற்கான உங்க பச்சை மட்டையும் சண்டித்தனமும் எங்கே போனது என்ற கேள்வியோடு உலக தமிழர்களே சிந்தியுங்கள் என்கின்ற வேண்டுகோளோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.